ஓம் உத்கீதா பிரணோத்கீதா சர்வ ஆகீஸ்வரா சர்வ வேதமாயா சிந்தி சர்வ போதய போதய ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத் முப்பதாம் தேதி பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி பிரதமை அறுபது நாளிகை நாள் முழுக்க. இன்றைய நட்சத்திரம் சித்திரை இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை, பிறகு சுவாதி. இந்த யோகம் அறுபது நாளிகை நாள் முழுக்க சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய குளிகை காலை பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு இரவு மூணு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு சித்திரை நட்சத்திரம் மாதம் ஒன்னாம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இன்றைய நாளில் தமிழ் விசுவ பசு தமிழ் வருட பிறப்பு அதிகாலை மூணு மணி இருபத்தி ஒரு நிமிடத்துக்கு. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் மனசோர்வு, வீண் தொல்லை, கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். ரிஷபம் இரக்க குணம் உண்டாகும். மற்றவர்களிடம் மதிப்பு உயரக்கூடிய நாள். மிதுனம் வீண் செலவு அதிகரிக்கும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். கடகம் எடுத்த காரியத்தில் விடாமுயற்சி, பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். சிம்மம் மனத்தெளிவு தேவைப்படும், ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் தீர்க்கப்படும், நல்ல நாள்.
கன்னி காரிய வெற்றி உண்டாகும் மேன்மையான நாள். துலாம் காரிய தடை போட்டி உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். விருச்சகம் நினைத்தது நடக்கும், நன்மை வந்து சேரக்கூடிய நாள். தனுசு மன அலைச்சல், உடல் சோர்வு ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மகரம் இனிமையான நாள், பரிசு கிடைக்கும், மனமகிழ்ச்சி உண்டாகும். கும்பம் சிறு மனக்கலக்கம் உண்டாகும், ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு, கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மீனம் சர்வ காரிய வெற்றி வரவு, மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன்: அஸ்வனி துயரம், பரணி சர்வகாரிய ஜெயம், கிருத்திகை வாகன தடை, கவனம் தேவை, ரோகிணி மன சுகம் கிடைக்கக்கூடிய நாள், மிருகசீரிடம் பொறுமையாக இருக்க வேண்டும், திருவாதிரை நன்மைகள் வந்து சேரும், புனர்பூசம் சிறு நன்மை, பூசம் மனக்கவலை, கவனமுடன் இருக்க வேண்டும், ஆயில்யம் எண்ணம் ஈடேறும் நாள், மகம் துன்பம் எச்சரிக்கை தேவை, பூரம் காரிய வெற்றி உண்டாகும், உத்திரம் பயணத்தில் சிக்கல், கவனமுடன் இருக்க வேண்டும், அஸ்தம் இனிய நாள், சித்திரை நிதானம் தேவை, சுவாதி நல்லது நடக்கும், விசாகம் சிறிய வரவு, அனுசம் காரிய தடங்கள் உண்டாகும், கேட்டை காரிய அனுகூலம் ஏற்படும், மூலம் மனசோர்வு உண்டாகும், பூராடம் நினைத்தது நடக்கும், திருவோணம் இன்பம் கிடைக்கக்கூடிய நாள், அவிட்டம் கவனம் தேவை, சதயம் நலன் உண்டாகும், பூரட்டாதி சில காரியம் நடக்கும், உத்திரட்டாதி காரிய தடை, ரேவதி மனசந்தோஷம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி. இன்றைய வார சூளை மேற்கு வட மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் என்பதனை தனி பதிவாக வழங்கப்பட்டு வருகிறது. இன்றைய பதிவில் மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் நாளை தனிப்பதிவாக வரும். அதிலும் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் வரும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.